வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களை அவசரமாக சந்திக்கும் தேர்தல் ஆணைக்குழு. பிரச்சார பணிகளில் ஈடுபட நாளை நள்ளிரவுடன் தடை, மீறினால் கடும் நடவடிக்கை. துப்பாக்கிகளை பயன்படுத்த படையினருக்கு அதிகாரம், களத்தில் இறக்கப்படும் அறுபதாயிரம் போலீசார். அரகலய காணொலிகளை பகிர்ந்தால் சட்ட நடவடிக்கை, போலீசார் விடுத்த எச்சரிக்கை. போட்டியிலிருந்து நாமலை நீக்கி ரணிலுக்கு ஆதரவளிக்க தயாராகும் மஹிந்த தேரர் பகிரங்க கோரிக்கை. அனுரவின் அரசாங்கத்தில் பெண் பிரதமர், நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை, விஜித ஹேரத் தெரிவிப்பு. வாகன இறக்குமதி கட்டுப்பாடு நீக்கம், அதிகரிக்கப்படும் கட்டணம், அமைச்சர் அறிவிப்பு. தம்பியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற அண்ணன், அம்பாறையில் பயங்கரம். திடீரென காணாமல் போன அரச வாகனங்கள், தீவிரமடையும் விசாரணை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இலங்கை வந்துள்ள வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது.
இந்த கலந்துரையாடல் தேர்தல் ஆணைக்குழு வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு சர்வதேச கண்காணிப்பாளர்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு இடையே இடம்பெறும் முதலாவது சந்திப்பு இதுவாகும். சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு மற்றும் பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளனர். இந்த கண்காணிப்பாளர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக நாடளாவிய ரீதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்ல உள்ள நிலையில் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளை சந்திக்க உள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் நாளைய தினம் நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்குப்பெட்டிகளுக்கு பயன்படுத்தப்படவுள்ள அட்டை பெட்டிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன்படி எதிர்வரும் இருபதாம் திகதி தேர்தல் அலுவலர்கள் உரிய வாக்குப்பட்டிகளை வாக்குச்சாவடிகளுக்கு விடுவிப்பார்கள். வாக்குச்சீட்டு பெரிய அளவில் இருப்பதால் இம்முறை மரப்பட்டிகளுக்கு பதிலாக அட்டை பட்டிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி மூன்று அளவுகளில் அட்டை பட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் வாக்குப்பதிவு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் நிறைவடைந்துள்ளதாகவும் அரசு அதிகாரிகளுக்கு அனைத்து அறிவுரைகளும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் பணிகளில் பங்கேற்கும் அதிகாரிகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து குறிப்பிட்ட நாளில் பணிகள் நடைபெறும் இடங்களுக்கு செல்லுமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்துகிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களில் அமைதியின்மை ஏற்பட்டால் போலீசாருக்கு துப்பாக்கிகளை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறான சூழ்நிலைகளை கட்டுப்படுத்துவதற்காக போலீசாருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதன் பின்னரும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விசேட பாதுகாப்பு திட்டம் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் பாதுகாப்புக்காக அறுபதாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் இருபத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களில் ஒன்பது பேர் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் நான்கு பேர் பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் ஆதாயத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலிய போராட்டத்தின் போது இடம்பெற்ற வன்முறை நிகழ்வுகள் தொடர்பான தவறான காணொலிகளை பகிரும் நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை போலீஸ் எச்சரித்துள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் வாகன சோதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் தேதி ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்த காட்சிகள் என தீவின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொளிகள் சமூக ஊடகங்களில் மீளப் பரப்பப்படுவது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த வீடியோக்கள் கடந்த கால நிகழ்வுகளை நடப்பு நிகழ்வுகளாக காட்டி தவறான கதையை உருவாக்கி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்ற உறுதியற்ற வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தினர். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்ஷவை அந்த போட்டியிலிருந்து நீக்கி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் தொடம்பகல ராகுல தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கான மாநாடு நேற்று நாரஹேன்பிட்டி அபயராம விகாரையில் நடைபெற்றது. தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைய சூழ்நிலையில் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே என்று குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதமர் ஒரு பெண்ணாக இருக்கலாம் என்று கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வெற்றி பெற்றதன் பின்னர் அரசியல் அமைப்பின் நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று சரத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுடன் புதிய அமைச்சரவை ஒன்று நியமிக்கப்பட்டு நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என மினுவாங்கொடையில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர ஜனாதிபதியான பின்னர் கொழும்பு மாவட்டத்தில் விருப்பு வாக்குப்பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ள லக்மன் நிபுணாராச்சி புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்க உள்ளார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையை நியமிக்கலாம். ஒரு புதிய பிரதமர் நியமிக்கப்படுவார். அது ஒரு பெண்ணாக இருக்கலாம். சுவிட்சர்லாந்தில் ஏழு பேர் கொண்ட அமைச்சரவை மட்டுமே இருப்பதாக சுட்டிக்காட்டிய விஜித ஹேரத், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் புதிய அமைச்சரவையை நியமிக்கப்படும் வரை நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை இரண்டு மாதங்களுக்கு இயங்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்கள் யாராவது இருக்கின்றார்களா என மக்கள் கேள்வி எழுப்புவதாக கூறிய அவர், நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த கலாநிதிகள், பொறியியலாளர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் என பல தொழில் வல்லுநர்கள் தமது கட்சியில் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் யாழ்ப்பாணம் வர்த்தக சங்கத்தினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளருக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என வணிகர் கழகத்தை சந்தித்த பொதுக்கட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதற்கமைய வணிகர் கழகமும் பொது வேட்பாளருக்கு தாம் முழுமையான ஆதரவை வழங்குவதாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று வணிகர் கழகத்திற்கு சென்ற பொது வேட்பாளர் அரியநேத்திரன் வணிகர் கழக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். இதேவேளை வணிகர் கழகம் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக அறிக்கையொன்றையும் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதி தொடர்பான கட்டுப்பாடுகள் அடுத்த ஆண்டு முதல் நீக்கப்பட்டாலும் வாகன சுங்க கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
பம்பலப்பிட்டியில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதனாலேயே கட்டண விகிதங்கள் அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுவோருக்கு விதிக்கப்படும் வரியை பதினைந்து முதல் இருபத்தி மூன்று சதவீதமாக குறைக்கும் யோசனையை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் அது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசாங்கம் பதினேழு வெளிநாடுகளில் இருந்து பெற்ற கடன்களை செலுத்தவில்லை எனவும் உள்நாட்டு கடன்கள் அனைத்தும் செலுத்தப்படுவதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் அமெரிக்க மத்திய வங்கிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு ஆண்டுகளில் ஐந்து தசம் இரண்டு பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடன் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தோற்றாலும் ஆறு மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதி ஆவார் என்று ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணிலின் வெற்றியை உறுதி செய்ய இன மத பேதங்களின்றி இணைந்து செயற்பட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் இணைந்து ஆதரவளிக்கும் ஒரே தலைவராக ரணில் விக்ரமசிங்க திகழ்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார். வேறு வேட்பாளர் ஒருவர் தேர்தலில் வெற்றி ஈட்டி ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டாலும் ஆறு மாதங்களில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாட்டின் ஜனாதிபதியாவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்டு துப்பாக்கி சூட்டில் இளம் குடும்பஸ்தர் மரணமடைந்த சம்பவம் ஒன்று சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவமானது நேற்றிரவு அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதி ஒன்றில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான பக்கீர் முகையதீன் ரோஜான் என்பவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியே இந்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்பி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான சகோதரரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த துப்பாக்கி பிரயோகம் சகோதரர்களிடையே ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஏற்பட்டுள்ளதா அல்லது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா எனவும் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான பத்தொன்பது வாகனங்கள் மற்றும் பத்து மோட்டார் சைக்கிள்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், கல்வி அமைச்சர் உள்ளிட்ட பல அலுவலகங்களின் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் இவ்வாறு காணாமல் போயுள்ளன. இவ்வாறு காணாமல் போன இந்த பத்தொன்பது வாகனங்களில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய கார்கள் மற்றும் ஜீப்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பதிவு சான்றிதழ்களின்படி வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான இந்த வாகனங்கள் மாகாண சபையில் காணப்படவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது.
குருநாகலில் மகனின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத தாயும் உயிரிழந்த சம்பவம் பலரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது.
பிங்கிரிக பிரசன்ன கமகம்மன்ன பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சஞ்சீவ பிரசன்ன மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்து எழுபது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயான சந்திரா பியசலியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த சஞ்சீவ கடந்த பதினைந்தாம் தேதி மாலை திடீரென மாரடைப்பு காரணமாக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை வீட்டிற்கு தெரிவிக்கும் போது தாய் சந்திரா பியாசிலி நெஞ்சு வலிப்பதாக கூறி தரையில் சாய்ந்துள்ளார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எனினும் சில மணி நேரங்களில் அவரும் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தாய் மற்றும் மகனின் இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கண்டி யாழ்ப்பாணம் வீதியின் மாரகக பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஏழு வயது சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
முச்சக்கர வண்டி ஒன்று பவுசர் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் பயணித்துள்ளதாகவும் திடீரென முச்சக்கர வண்டி சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே மகள் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக ரம்பேவ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.